ஓம் சாந்தி. பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, உடல், மனம், பொருள் மற்றும் எண்ணம், சொல், செயல் இவற்றின் மூலமாக இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு பாபாவிடமிருந்து பலன் பெறும் அளவிற்கு சேவை செய்யுங்கள். ஆனால் சேவையில் ஒருபோதும் தங்களுக்குள் ஒத்து போகாமல் இருக்கக்கூடாது. அதாவது தங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வரக்கூடாது. நீங்கள் இந்த சங்கம யுகத்தில் தான் முழு கால சக்கரம், முழு கல்பத்துக்குமான வருமானத்தை இங்கே தான் எடுக்கிறீங்க. அதிலும் குறிப்பிட்டு இருபத்தி ஓரு பிறவிகளுக்கான யாராலையும் பறிக்க முடியாத ஒரு பிராப்தியை நம்ம தந்தையிடமிருந்து அடையணும் அப்படின்னா, இப்போ இந்த சங்கம யுகத்தில் தன்னுடைய உடல், மனம், பொருள், எண்ணம், சொல், செயல் மூலமாக பாபாவுடைய சேவை செய்யணும். அது எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து செய்யணும். தங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். பாபா கேள்வி கேட்குறாங்க, நாடகத்தின்படி பாபா என்ன சேவை செய்விக்கிறாரோ அதில் தீவிரத்தன்மையை கொண்டு வருவதற்கான வழி என்ன? பதில் சொல்கிறாரு, தங்களுக்குள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒருபோதும் எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாது. ஒருவேளை சண்டை சச்சரவு இருந்தால் என்ன சேவை செய்வீர்கள்? ஆகவே தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து ஆலோசனை செய்யுங்கள். ஒருவருக்கொருவர் உதவியாளர் ஆகுங்கள். பாபா உதவியாளராக தான் இருக்கிறார். ஆனால் குழந்தைகள் தைரியம் வைத்தால் பாபாவினுடைய உதவியும் கிடைக்கும். இதனுடைய பொருளை உண்மையாக புரிந்து கொண்டு பெரிய காரியத்தில் உதவியாளர் ஆகுங்கள். இந்த உலக மாற்றத்தினுடைய மிகப்பெரிய காரியத்திற்கு பாபாவுடைய குழந்தைகளாகி நீங்கள் பாபாவுக்கு உதவியாளராக ஆகணும். பாபா உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராக தான் இருக்கார். பாபாவுடைய உதவியை நீங்கள் பெறணுன்னா நீங்கள் தைரியம் என்ற முதல் அடி எடுத்து வைங்க. என்னுடைய உதவி ச எல்லா காலமும் எல்லா நேரமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் எப்படி சேவை பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்குள்ளே ஒற்றுமையாக இருந்து சேவை செய்யுங்க, சண்டை போட்டுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான குழந்தைகள், ஆன்மீக தந்தையிடம் புத்துணர்வு அடைவதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள். புத்துணர்வு அடைந்து வெளியே செல்கிறீர்கள் என்றால் நிச்சயம் சென்று ஏதாவது செய்து காண்பிக்க வேண்டும், சேவை பண்ணணும். நீங்கள் வந்து பாபாவிடமிருந்து என்ன புத்துணர்வு அடைந்து போகின்றீர்களோ, தந்தை மூலமாக என்ன பிராப்தி அடைகிறீங்களோ அதை மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள்.
ஒவ்வொரு குழந்தையும் சேவையில் நிரூபணம் கொடுக்க வேண்டும். ஒரு சில குழந்தைகள் நாங்கள் சென்டர் திறக்க விரும்புகிறோம் என கூறுகிறார்கள். கிராமங்களில் கூட சேவை செய்கிறார்கள். எனவே குழந்தைகளுக்கு எப்போதும் எண்ணம், சொல், செயல், உடல், மனம், பொருளால் இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு பாபாவிடமிருந்து பலன் அடையும் வகையில் சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொரு குழந்தைக்கும் இருக்கணும். இருபத்தோரு பிறவிக்கு நாம் பாபாவிடமிருந்து பாக்கியம் அடையணும்னா நம்ம இப்போ என்ன பண்ணணும்? சங்கம யுகத்தில் முழுமையாக பாபாவுக்கு உதவியாளராக ஆகணும். அந்த சேவை மேலே முழு ஈடுபாடு இருக்கணும். அந்த மாதிரி தன்னுடைய உடல், மனம், பொருள், எண்ணம், சொல், செயலால் நான் பாபாவுடைய சேவை செய்யணுன்ற ஆர்வம் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் விருப்பம். நாம் ஏதாவது செய்கிறோமா, யாருக்காவது ஞானம் அளிக்கிறோமா, முழு நாளும் இந்த எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும். ஒருவேளை சென்டர் திறக்கலாம், ஆனால் வீட்டில் கணவர் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமையெல்லாம் இருக்கக்கூடாது. எந்த ஒரு குழப்பமும் இருக்கக்கூடாது. ஏன்னா அசாந்தியாக இருந்ததுன்னா எப்படி வந்து மற்றவர்கள் அனுபவம் பண்ணுவாங்க? அதனால் உங்களுக்குள்ளே கூட நீங்கள் கருத்து வேறுபாடோடு இருக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் பாடசாலை திறக்கிறீங்கன்னா உங்களுக்குள்ளே முதல்ல ஒற்றுமை இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு பாபா. தந்தை குழந்தைகளாகி உங்களுக்கு புரிய வைத்து கொண்டிருக்கிறார். நாம் பாபாவின் அறிமுகத்தை அளிக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரின் புத்தியிலும் வர வேண்டும். மனிதர்கள் எதையுமே அறியவில்லை, முட்டாளாக இருக்காங்க. குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபாவினுடைய கட்டளை, இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தங்களை ஆத்மா என உணருங்கள். வெறும் பண்டிதர்களாக இருக்காதீர்கள். தனக்கும் நன்மை செய்து கொள்ள வேண்டும். நினைவினால்தான் சதோப்பிரதானம் ஆக வேண்டும். மிகவும் முயற்சி செய்ய வேண்டும். இல்லையென்றால் மிகவும் வருத்தப்பட வேண்டியிருக்கும். பாபா நான் அடிக்கடி நாங்கள் உங்களை மறந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். பாபா சொல்கிறாரு, வேறு வேறு எண்ணங்கள்லாம் வருதுன்னு சொல்கிறாங்களாம். பாபா அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைகளே இது வரத்தான் செய்யும், நாம் தான் நம்முடைய முயற்சி மூலமாக அதை மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. மறக்குது மறக்குது மறந்துடுறேன் அப்படி சொல்லிட்டுலாம் இருக்கக்கூடாது. நாம் தான் அதிலிருந்து வெளிப்படணும். நீங்கள் தந்தையின் நினைவிலிருந்து தூய்மையாக வேண்டும். ஆத்மா தூய்மை இழந்து அப்பவித்திரமாக இருக்குது. இப்போது பரம்பிதா பரமாத்மாவை நினைவு செய்து தூய்மையாக வேண்டும். கட்டளைக்கு கீழ்ப்படிந்த குழந்தைகளே, உங்களுக்கு கட்டளையிடுறேன், என்ன நினைவு செய்யுங்க. என்ன நினைவு செய்தால் உங்களின் பாவம் விலகும் என்று தந்தை தான் குழந்தைகளுக்கு டைரக்ஷன் கொடுக்குறாரு. ஆகினால பாபா சொல்கிறாரு, என்ன நினைவு செய்யுங்க, நான் தான் பதீத்த பாவனர், நிராகார சிவபாபா கூறுகிறார் என முதல்ல எல்லாருக்கும் புரிய வைங்க.
இது போன்று வேறு யாருமே சொல்ல முடியாது. நிறைய பேர் இன்றைக்கி உலகத்தில் சன்னியாசிகள் இருக்காங்க. யோகா மாநாட்டில் வந்து கலந்துக்க சொல்கிறாங்க, அழைப்புதழெல்லாம் கொடுக்குறாங்க. அவங்க அவங்களோட யோகா வந்து ஹடயோகம். ஹடயோகத்தினால யாருக்கும் நன்மை ஏற்பட போகிறது கிடையாது. எல்லையற்ற தந்தை தான் வந்து உண்மையிலும் உண்மையான ராஜயோகத்தை கற்பிக்கிறார். பாபா குழந்தைகளாகி உங்களை தனக்கு சமமாக மாற்றுகிறார். பாபா சொல்கிறாங்க, நான் நிராகாரராக இருக்கின்றேன். தற்காலிகமாக தான் இந்த உடலை நான் எடுக்கிறேன். இந்த உடலில் வர வேண்டியிருக்கு. எதுக்காக? குழந்தைகளுக்காகவும் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யறதுக்காக நான் வர வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறார். நான் வரக்கூடிய உடல் தான் பாக்கியசாலி ரதம். இது வந்து நிச்சயம் மனித உடலாக தான் இருக்கும். மற்றபடி காளை மாடு அப்படின்லாம் சொல்ல முடியாது. குதிரை வண்டிக்கான விஷயமும் கிடையாது. நான் மனித சரீரத்தில் தான் வரேன். காளை மாட்டு மேலே வந்தாங்க, குதிரை வண்டி மேலே வரார், அப்படியெல்லாம் கிடையாதுன்னு பாபா சொல்கிறாரு. மற்றபடி நான் வரும்பொழுது போர் நடக்குது, சண்டை, இது போன்ற விஷயம்லாம் கிடையாது. போர் இருக்குது, குப்தமாக மாயா கூட நீங்கள் போரிடுறீங்க. மாயாவிடம் வெற்றி அடைந்தால் வெற்றி, தோல்வி அடைந்தால் தோல்வின்னு கூட பாடப்படுது. இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மற்றவங்களுக்கும் புரிய வைக்கலாம். ஆனால் இப்போது நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். சிலர் கற்றுக்கொண்டே கூட ஒரேடியாக தரையில் விழுந்து விடுகிறார்கள். சிலர் சண்டையிட்டு கொள்கிறார்கள். ரெண்டு சகோதரிகள் கூட ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஒற்றுமையாக இருக்கிறதில்ல, உப்பு தண்ணீராக ஆயிடுறாங்களாம். பாபா சொல்கிறார், உங்களுக்குள்ளே எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாது. உங்கள் மூலமாக தான் அமைதியை ஸ்தாபனை ஆகுது. நீங்களே உப்பு நீராக இருக்காதீங்க. நீங்களே தங்களுக்குள்ள கருத்து வேறுபாட்டில் வராதிங்க. உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டால் இவர்கள் என்ன சேவை செய்வார்கள் என பாபாவும் புரிஞ்சுப்பார். மிகவும் நல்லவர்களுக்கு கூட இந்த நிலைமை ஏற்படுகிறது. நல்ல நல்ல குழந்தைகள்லாம் கூட ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக்கிறாங்களாம். இப்போது மாலையை உருவாக்கினால் குறையுள்ள மாலை தான் உருவாகும். அதனால தான் இப்போ உங்களுக்கு பிராமணர்களுக்கு மாலையே கிடையாது அப்படின்னு சொல்கிறார். ஆகையினால பாபா சொல்கிறாரு, குழந்தைகள் தங்களுக்குள் அமர்ந்து ஆலோசிக்க வேண்டும். சென்டர்கள் திறக்கும்போது அனைவரும் சேர்ந்து பாபா நாங்கள் டீச்சரின் ஆலோசனைப்படி இந்த வேலை செய்கிறோம் என்று எழுதுகிறார்கள். சிந்தி மொழியில் கூட ஒன்றுடன் இரண்டு சேர்ந்தால் பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆக அது போல் பன்னிரெண்டு பேர் சேர்ந்தால் இன்னும் நல்ல வழி கிடைக்கும். அதனால் நீங்கள் குழுவாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு காரியம் செய்கிறீங்கன்னும் போது அதில் வெற்றி கிடைக்கும். குழுவாக ஒன்று சேரும்போது தான் சமஸ்கார மோதல் வரும். ஆனால் அப்படி மோதல் ஏற்படக்கூடாது. அங்கே எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்கிறார் பாபா.
ஒரு சில இடங்களில் ஒருவருக்கொருவர் ஆலோசனை கேட்பதில்லை. இப்போது இப்படிப்பட்ட வேலை நடக்குமா? எதுவரை உங்களுக்குள் ஒன்று சேரவில்லையோ அதுவரை இவ்வளவு பெரிய காரியங்களை எப்படி செஞ்சு முடிக்க முடியும்? மிகப்பெரிய காரியம் இல்லையா உலக மாற்ற காரியம்? அப்போ நீங்களே தங்களுக்குள்ளே ஒன்று சேரவில்லை என்றால் எப்படி இந்த காரியம் வந்து வெற்றியடையும் அப்படின்னு பாபா கேட்குறார். தங்களுக்குள் ஒன்றிணைந்து நீங்கள் என்ன பண்ணணும்? சர்வீஸ் பண்ணணும். பாபா தாங்கள் உதவி செய்யுங்கள் என்று யாரும் கூறுவது கிடையாது. முதலில் நீங்கள் ஒரு உதவியாளரை உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதுபோல் எந்த ஒரு செயலும் செய்வதற்கு முதல்ல தைரியம் என்ற ஒரு அடி எடுத்து வைங்க. தைரியத்தோடு நீங்கள் ஒரு அடி எடுத்து வைங்க, முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக என்னுடைய உதவி என்பது இருக்குது. நான் உதவியாளர், நான் உங்களுக்கு உதவி செய்ய தான் வந்திருக்கிறேன். நீங்களும் உங்களுடைய உதவியும் வேணும், உங்களுடைய உதவியால் தான் காரியங்கள் செய்கிறேன் அப்படின்னு பாபா சொல்கிறார். முதல்ல குழந்தைகளுக்கு தைரியம் வேண்டும். யார் யார் என்ன உதவி செய்கிறார்கள், இன்னார் இந்த உதவி செய்தார்கள் என்ற கணக்கெல்லாம் நீங்கள் பாபாவுக்கு எழுதுங்க. முறைப்படி பாபா கிட்ட வந்து தெரியப்படுத்துங்க. நாங்கள் சென்டர் திறக்கிறோம், உதவுங்கள் என்று ஒவ்வொருவரும் சொல்ல முடியாது. இப்படி பாபா திறக்க முடியுமா என்ன அப்படின்னு கேட்குறார். நீங்கள் உங்களுக்குள்ளே எல்லாரும் ஒன்று கூடுங்க, ஒற்றுமையாக இருந்து சேர்ந்து ஆலோசித்து திறங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். சில குழந்தைங்க வந்து எதையுமே புரிஞ்சிக்காமல் இருக்காங்க. ஒரு சிலர் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. இந்த இந்த ஞானத்தில் குழந்தைகள் மிகவும் குஷியாக இருக்க வேண்டும் என்று பாபா குறை கூறுகின்றார். ஒரே ஒரு தந்தை, டீச்சர், சத்குரு கிடைத்திருக்கிறார் என்றால் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கணும். உலகத்தில் யாருக்கும் இந்த விஷயங்கள் தெரியலை. சிவபாபா தான் ஞானக்கடல், பதீத்த பாவனர், அனைவருக்கும் சத்கதி அளிக்கக்கூடிய வள்ளல். அனைவருக்கும் தந்தை ஒரே ஒருவர் தான். இது வேறு யாருடைய புத்தியிலும் கிடையாது. ஆனால் உங்களுடைய புத்தியில் இது எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அவர்தான் நாலேஜ்ஃபுல், ஞானம் நிறைந்தவர், விடுவிக்கக்கூடியவர், வழிகாட்டி என்று குழந்தைகளாகி நீங்கள் அறிந்துள்ளீர்கள். பாபா பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்போ பாபாவுடைய ஸ்ரீமத் படி நடக்கணும். அவர் என்ன வழி சொல்கிறாரோ அதன்படி நடக்கணும். உங்களுக்குள்ள ஒன்று கூடி ஆலோசனை செய்யணும், செலவு செய்யணும். ஆனால் ஒருவருடைய வழிப்படி செய்யக்கூடாது. அப்படின்னா என்னென்னா, பணம்லாம் செலவு பண்ணுறீங்கன்னா ஒருத்தருடைய முடிவை வச்சு செலவு பண்ணக்கூடாது. ஒரு நபர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு மட்டும் செலவு பண்ணக்கூடாது. பண விஷயத்தில் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்குள்ளே கலந்து ஆலோசித்து தான் பணத்தை செலவு பண்ணணும். குழுவாக ஒன்றாக சேர்ந்து தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உதவியாளர்கள்னால் எல்லாருமே சகயோகி குழந்தைகள் அனைவரும் சேர்ந்து ஒன்றா ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. குழந்தைகளாகி நீங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் பாபாவுடைய செய்தியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. திருமணத்திற்கு அழைத்திருக்கிறார்கள், போகலாமா அப்படின்னும் பாபா கிட்ட கேட்குறாங்களாம். பாபா சொல்கிறாரு, ஏன் போகக்கூடாது, தாராளமாக போங்க.
அங்கேயும் போயிட்டு நீங்கள் சேவை பண்ணுங்க, பல பேருக்கு நன்மை செய்யுங்க. உங்களை சொற்பொழிவு ஆற்ற சொன்னால் கூட சொற்பொழிவாற்றுங்க. பாபா குழந்தைகளுக்கு டைரக்ஷன் கொடுத்துட்டே இருக்காரு. முக்கியமான விஷயம் அனைவருக்கும் நீங்கள் செய்தி கொடுங்க. பாபாவை நினைத்தால் தூய்மையாகி தூய்மையான உலகத்திற்கு அதிபதியாகலாம். நாடகத்தின்படி பாபா கூட வயதான உடலை தான் எடுக்க வேண்டியிருக்கு. வயோதிக நிலையில தான் அவர் நுழைகிறார். வயோதிக நிலையில தான் மனிதர்கள் பகவானை அடைவதற்காக கடினமாக மொழி முயற்சி செய்கிறாங்க. தவம் ஜபம் போன்றவைகள்லாம் செய்கிறாங்க. எதுக்காக? பகவானை அடையணுங்கிறதுக்காக. ஆனால் அவங்களுக்கு உண்மையாகவே எதுவுமே அப்படிலாம் முயற்சி செய்கிறதுனால எதுவும் கிடைக்க போகிறது கிடையாது. பல பிறவிகளாக பக்தி செய்து கொண்டே வந்திருக்கிறார்கள். ஆனால் பகவான் யாருக்குமே கிடைக்கல. பழைய உலகத்தை புதிய உலகமாக மாற்றும் போது தான் பாபா வருவார் என்பதை அவங்க தெரிஞ்சுக்கல. படைக்கக்கூடியவர் பாபா, சித்திரங்கள் கூட இருக்குது. ஆனால் அந்த திருமூர்த்தியில் வந்து சிவனை வந்து காண்பிக்கல. சிவபாபா இல்லாமல் பிரம்மா விஷ்ணு சங்கரை மட்டும் காமிச்சிருக்காங்க. அப்போ சிவபாபாவை காமிக்கலை அப்படிங்கும்போது கழுத்தை வெட்டியதுக்கு சமமாக இருக்குது. ஒரு ஒரு சித்திரம் இருக்குன்னா அதை கழுத்தை வெட்டிட்டா எப்படி இருக்குது? அரைக்குறையாக தானே இருக்குது. அதுபோல் உண்மையாக நிராகார சிவபகவான் தான் படைத்தல் காத்தல் அழித்தல் காரியங்களை பிரம்மா விஷ்ணு சங்கர் மூலமாக அந்த காரியங்களை செய்கிறாருன்றதை அவங்க என்ன பண்ணிட்டாங்க? கட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு சிவனை தெரியாது, நிராகார தந்தையை தெரியாததுனால திருமூர்த்தின்னு பிரம்மா விஷ்ணு சங்கரை மட்டும் காட்டுறாங்க. அது தலையை வெட்டினது போல் இல்லையா அப்படின்னு சொல்கிறார் பாபா. தந்தையை பற்றி அறியாமல் இருந்ததுனால தான் ஏழை ஆயிட்டாங்க. பாபா சொல்கிறார், நான் வந்து தான் உங்களை பணக்காரர்களாக மாற்றுறேன். இருபத்தி ஒரு பிறவிகளுக்கு நீங்கள் பணக்காரராக ஆகிறீங்க. குழந்தைகளாகிய உங்களை இப்போ பாபா வந்து எழுப்புறேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போது உங்களுக்கு புது உலகம் எப்படி பழையதாகிறது ஏன்னா இந்த நாடகம் பற்றிய முழு ஞானமும் உங்கள் புத்தியில் இருக்குது. பாபா சொல்கிறாரு, மற்ற எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு தந்தையை மட்டும் நினைவு செய்யுங்க. நமக்கு வேறு யாரிடமும் வெறுப்பெல்லாம் வரக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் புரிய வைக்கணும். நாடகத்தின்படி மாயாவுடைய ராஜ்யமும் நடக்கத்தான் வேண்டும். இனிமேல் இனிமையான குழந்தைகளே இந்த சக்கரம் முடிவடைய போகுது என பாபா மீண்டும் புரிய வைக்கிறார். இப்போது குழந்தைகளாகி உங்களுக்கு ஈஸ்வரிய வழி கிடைத்திருக்கிறது. ஆகையினால அந்த வழிப்படி நடக்கணும். இப்போது ஐந்து விகாரங்களின் வழிப்படி நடக்கக்கூடாது. இது தூய்மையாகுதல் அழுக்கடைதலின் விளையாட்டு. பாபா வந்துட்டால் தூய்மையாகுவீங்க, பாபா மறக்கும்போது அழுக்காகுவீங்க. இதில் நிந்தனைக்கான விஷயம் எதுவுமே கிடையாது. பகவான் ஏன் இந்த வருதல் போகுதல் நாடகத்தை படைச்சாரு அப்படின்னு சொல்கிறாங்களாம். இது போல் கேள்வியெல்லாம் எழக்கூடாது. இது நாடகத்தினுடைய சக்கரம், இது சுற்றியபடி தான் இருக்கும். நாடகம் அனாதியானது, இதை புரிஞ்சுக்கணும், இதில் கேள்வியில் வராதிங்க அப்படின்னு சொல்கிறார்.
நீங்கள் அனைவரும் வயோதிக நிலையில் இருக்கிறீர்கள் என்று இப்போது பாபா சொல்கிறார். இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எல்லாருமே வயோதிக நிலையில் வீடு திரும்பக்கூடிய நிலையில் இருக்கிறீங்க. ஆகையினால இப்போ என்ன நினைவு செய்யுங்க, வேறு எந்த விஷயத்தையும் கேட்காதீங்க. பல ஜென்மங்களினுடைய பாவ சுமை உங்கள் தலை மேலே இருக்குது. இந்த சமயம் உலகத்தில் எல்லாருமே அஜாமில் தான். அஜாமில்னா நான் மிகவும் பாவம் செய்யாதவர்கள். ஆகையினால எல்லாருமே இப்போ பாவ ஆத்மாவாக தான் இருக்காங்க. அது எல்லாம் நீங்கள் தூய்மை ஆகணும் அப்படின்னா சிவபாபாவை மட்டும் நினைவு செய்யணும். முக்கியமான விஷயமே நினைவு யாத்திரை தான். தந்தையை நினைவு செய்தால் தான் ஆத்மா தூய்மையாகும். பிறகு தங்களுக்குள்ள அன்போடும் இருக்கணும். ஆத்மாவையும் தூய்மையாக்கணும், உங்களுக்குள்ள தெய்வீக குணங்களையும் தாரணை செய்யணும். அதுவும் தங்களுக்குள்ள ஒற்றுமையாக அன்பாக இருக்கணும். ஒருவருக்கொருவர் ஆலோசனை பெற்று நடந்துக்கணும். அப்பா அன்பு கடல்னா குழந்தைகளாகி நீங்களும் எப்படி இருக்கணும்? அன்பாக இருக்கணும். ஆத்ம உணர்வுடையவராகி தந்தையை நினைவு செய்யணும். சகோதரன் சகோதரி என்ற உறவையும் கூட முறிக்கணும். அது கூட தேக அபிமானத்தில் கொண்டு போயிடும். ஆகையினால சகோதரன் சகோதரின்ற உறவையும் முறிச்சிட்டு சகோதரன் சகோதரியிடம் கூட உங்களுக்கு தொடர்பு இருக்கக்கூடாது. ஒரு தந்தையோட மட்டும்தான் தொடர்பு இருக்கணும். என்னை மட்டும்தான் நினைவு செய்யணும். என்ன நினைவு செய்தீங்க அப்படின்னா விகார பார்வை கூட அழிந்து போயிடும்னு பாபா சொல்கிறார். இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக எந்த பாவமும் செய்யக்கூடாது. மனதளவில் நிச்சயம் புயல் வரும், சஞ்சலத்தை ஏற்படுத்தும். ஆனால் நீங்கள் கர்மேந்திரியங்கள் மூலமாக செய்யக்கூடாது. இதுதான் உங்களுடைய மிகப்பெரிய குறிக்கோள். கர்மேந்திரியங்கள் ஏமாற்றுகிறது என்றால் எச்சரிக்கையாக இருங்கன்னு பாபாவும் சொல்கிறார். ஒரு வேலை ஏதாவது தவறான வேலை செஞ்சிட்டிங்கன்னா முடிஞ்சுது, உங்களுடைய பிராப்தி ஃபுல்லாக காலி ஆகிடும். அதுக்கு தான் சொல்லப்படுது, ஏறினால் வைகுண்டத்துக்கே அதிபதி, இறங்கினா அடி பாதாளம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆகையினால அந்த அளவுக்கு வைகுண்டத்தின் அதிபதி ஆகணும்னா உழைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். உழைப்பு இல்லாமல் எதுவுமே கிடைக்காது. இங்கே நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்கணும். தேகம் உட்பட தேகத்தின் ஒரு சிலருக்கு பந்தனம் வந்து எதுவுமே இல்லைனாலும் ஏதாவது பந்தனத்தில் மாட்டிக்கிறாங்க. தேகம் உட்பட தேகத்தின் சம்பந்தம், சாதனம், பந்தனம் எல்லாத்துலேருந்து விடுபடுங்கன்னு பாபா சொல்கிறார். சில பேர் தன்னாலேயே அதிலையாவது பந்தனத்தில் போய் சிக்கிக்கிறாங்களாம். பாபாவுடைய ஸ்ரீமத் படி நடக்கிறது இல்லையா. பாபா சொல்கிறாரு, பெரிய குடும்பமாக இருக்கட்டும், லஞ்சம் கொடுக்கட்டும், இருந்தாலும் அதிகமாக தொழில் போன்றவைகளில் மாட்டிக்கொள்ளாதீங்கன்னு பாபா சொல்கிறார். வயோதிகராக ஆயிடுங்க. வயோதிகர்னால் என்ன? ஓய்வு ஸ்திதி. நீங்கள் அந்த ஸ்டேஜுக்கு வாங்க, உங்கள் செலவை குறைச்சிக்கங்க. நிறைய ஆடம்பர செலவு பண்ணுறதுனால நிறையா நீங்கள் போய் தன்னாலேயே உங்களுடைய தொழிலில் சிக்கிக்கிறீங்க. ஏழை மக்களை பாருங்கள், எவ்வளோ சிம்பிளாக இருக்காங்க. அவங்க இருக்கிறத வச்சுட்டு எப்படி செலவு பண்ணிவிட்டு சிக்கனமாக இருக்காங்க. அதிகம் சிந்திக்கிறதும் இல்லை, அதிகம் கவலைப்படுறதும் இல்லை. ஆனால் நிறைய பிஸ்னஸ் பிஸ்னஸ் போயிட்டு என்ன பண்ணுறீங்க, பணம் பணம்னு அதுக்கு பின்னாடி போயிட்டு நிறைய டைமை வீணாக்குறீங்க. உங்களுடைய எனர்ஜி லாஸ் ஆகுது. அதனால தான் பாபா ஓய்வு ஸ்திதியினுடையவராக ஆயிடுங்க, வயோதிகராக ஆயிடுங்க அப்படின்னு சொல்கிறார்.
இப்போது என்னென்ன பொருட்கள்லாம் வந்திருக்கு சொல்லவே முடியாத அளவுக்கு பகட்டு நிறையா இருக்குது. பணக்காரர்களுக்கு தான் செலவுக்கு மேலே செலவாகுது. இல்லைன்னா வயிற்றுக்கு எவ்வளோ தேவை? ஒரு ஆழாக்கு மாவு போதுமானது இல்லையா? அதுக்கு உழைச்சாலே போதும். அதிகம் அழியக்கூடியதுக்கு பின்னாடி போய் உங்கள் நேரத்தை வீணாக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அல்லது தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட் பாபா சொல்கிறாரு, தங்களுக்குள் மிக மிக அன்புடையவராக இருக்க வேண்டும். ஆனால் சகோதரன் சகோதரியுடன் தொடர்பு வைக்க வேண்டாம். கர்மேந்திரியங்களினால் எந்த விகர்மமும் செய்யக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட் சொல்கிறாரு, ஒரு ஈஸ்வரிய வழிப்படி நடந்து சதோ பிரதானமாக மாற வேண்டும். மாயையின் வழியை விட்டுவிட வேண்டும். தங்களுக்குள் குழுவை வலிமையாக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் உதவியாளராக ஆக வேண்டும். வரதானம் சொல்கிறாரு, லட்சியத்திற்கு ஏற்ப லட்சணத்தை சமன் செய்யும் கலை மூலமாக முன்னேறும் கலையை அனுபவம் செய்து பாப்சமான் சம்பன்னம் ஆகுங்கள். லட்சியத்திற்கு ஏற்ப லட்சணத்தை சமன் செய்யும் கலை மூலமாக முன்னேறும் கலையினுடைய அனுபவம் செய்து பாப்சமான் சம்பன்ன சொரூபம் ஆகுங்க அப்படின்னு சொல்கிறாரு. குழந்தைகளிடம் உலக நன்மைக்கான விருப்பமும் உள்ளது. அத்துடன் பாப்சமான் ஆவதற்கான உயர்ந்த ஆசையும் உள்ளது. ஆனால் லட்சியத்திற்கும் லட்சணத்திற்கும் இடையேயான வேற்றுமை தனக்கும் பிறருக்கும் தென்படுகிறது. எனவே சமநிலை செய்யும் கலையை முன்னேற்றத்தில் கொண்டு வந்து இந்த வேற்றுமையை அகற்றுங்கள். எண்ணம் உள்ளது, ஆனால் உறுதி நிறைந்த எண்ணமானால் பாப்சமான் முழுமை பெறுவதற்கான வரதானம் பிராப்தமாகும். ஆகையினால இப்பொழுது சுய தரிசனம் பிறர் தரிசனம் எனும் இரு சக்கரமும் சுழல்கிறது. பிறரை பார்க்கக்கூடிய அந்த தரிசனம், அந்த சுபாவமும் உங்கள்கிட்ட இருக்குது. சுய தரிசனமும் செய்கிறீங்க, பிறரை பார்க்கக்கூடிய சுபாவமும் உங்கள்கிட்ட இருக்குது. அதனால் ரெண்டு சக்கரம் சுற்று தான். அதனால் வீண் விஷயங்களில் போயிட்டு நீங்கள் திரிகாலதரிசி ஆயிடுறீங்க. இதனை மாற்றி சுய சிந்தனை செய்யும் சுய தரிசன சக்கரதாரியாக மட்டும் ஆகுங்க. அப்போ தான் உங்களுடைய லட்சணத்திற்கு ஏற்ப லட்சணம் ரெண்டும் சமநிலையில் வரும். அப்போ தான் பாப் சமான் ஆக முடியும், பாபாவுக்கு சமமாக நிரம்பிய ஆத்மாவாக ஆக முடியும்னு சொல்கிறாரு. அதனால் ரெண்டு சக்கரம் சுற்றுறதை நிறுத்துங்க. சுய தரிசனமும் பர தரிசனத்தையும் விட்டுட்டு ஒரு தரிசனம், சுயத்தை மட்டும் தரிசனம் செய்யக்கூடிய சுய சிந்தனையுடைய ஆத்மாவாக ஆகுங்கன்னு பாபா சொல்கிறார். ஸ்லோகன் சொல்கிறாரு, சேவைக்கான பாக்கியத்தை பெறுவதே அனைத்திலும் பெரிய பாக்கியம். அவ்யக்த இஷாரா சொல்கிறாரு, அசரீரி அல்லது விதேகி ஸ்திதியின் பயிற்சியை அதிகப்படுத்துங்க. தேகம் மற்றும் தேகத்தின் தேசத்தையும் மறந்து அசரீரி எனும் பரந்தாமவாசி ஆகுங்கள். பிறகு பரந்தாமவாசியிலிருந்து அவ்யக்த நிலையில் நிலை பெறுங்கள்.
பிறகு சேவையின் பொருட்டு சப்தத்தில் வாருங்கள். சேவை செய்து கொண்டே தனது சுய சொரூபம் எனும் சுய அந்த சொரூபத்தில் நிலை பெறுங்கள். சேவை செஞ்சாலும் உடலில் இருந்தாலும் தன்னுடைய சொரூபத்தில் நிலைச்சிருங்க. பிறகு சேவை பொருட்டு சம்பந்தத்தில் வாங்க. சேவை செய்து கொண்டே தனது சுயரூபம் எனும் சொரூபத்தில் நிலைச்சிடுங்க. தனது புத்தியை எங்கு விரும்புகிறீர்களோ அங்கு ஒரு நொடியிலும் குறைவான சமயத்துக்குள்ளே இணைச்சிருங்க. அப்போதே மதிப்புடன் தேர்ச்சி பெறுவீர்கள். நல்லது. ஓம் சாந்தி.